omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மா, என் மேக்ஸ் ரீடர் புக்கை பாத்தீங்களா என கூக்குரலிட்டாள் சங்கவி. நீ எங்க வச்சியோ அங்கதான் இருக்கும் பாருமா என்றாள் லட்சுமி. லட்சுமி, காப்பி ரெடியா என்றபடியே சமையல் அறைக்குள் வந்தார் சிவஞானம். உடனே லட்சுமி, போட்டு தரேங்க, பசங்க வாட்டர் பாட்டில தண்ணிய நிரப்புங்க, ஸ்கூல் பஸ் வந்துடும் என்று கூறியபடியே பிள்ளைகளுக்கான மதிய உணவு டப்பாக்களை பைக்குள் எடுத்து வைத்தார். அப்பா, வேக்சினேஷன் ஃபார்ம்ல கையெழுத்து போடுங்க என வந்து நின்றான் பூபாலன். எல்லாம் கடைசி நேரத்துல தான் காட்டுவியா, நேத்தே கையெழுத்து வாங்கியிருக்கலாம்ல என்றார் லட்சுமி. மறந்துட்டேம்மா என்று கூறிய பூபாலனிடம் தான் கையெழுத்திட்ட ஃபார்மை தந்தார் சிவஞானம். பாட்டிலில் நீர் நிரப்பிக்கொண்டே லட்சுமியை உற்று பார்த்த சிவஞானம், லட்சுமி என்னாச்சு, உன் முகம் ஒரு மாதிரி தெரியுது, உன் பேச்சும் வேற மாதிரி இருக்கு என்றார். அதற்கு லட்சுமி, ஆமாங்க, ஸ்கூல் பஸ் காலையில ஏழு மணிக்கே வந்துடுது, பிள்ளைங்களை கிளப்பிட்டு பேசலான் இருந்தேன் என்று நிதானமாக கூறினார். சங்கவியும் பூபாலனும் பள்ளிக்கு கிளம்பினார்கள். காலையில படுக்கை விட்டு எந்திரிக்கும் போதே கண்ணும் கீழ்த்தாடையெல்லாம் நம நமன்னு ஏதோ இழுக்கிற மாதிரி வலியா இருந்துச்சு. முதல்ல பல்லு வலின்னு தான் நினைச்சேன். ஆனா இப்போதான் தெரியுது, கண்ணு உதடு மூட மாட்டேங்குது, கழுத்து கன்னம் பல்லு எல்லாம் ரொம்ப வலிக்குதுங்க என பேசிக்கொண்டே தயார் செய்த காஃபியை கணவரிடம் நீட்டினார் லட்சுமி. முதல்ல டாக்டர் கிட்ட போகலாம், நீ சாப்பிட்டு கிளம்புமா, நான் இன்னைக்கு ஆபீஸ்க்கு லீவ் சொல்லிடுறேன் என கூறினார் சிவஞானம். லட்சுமிக்கு உணவு விழுங்குவது கடினமாய் இருந்தது. மருத்துவமனை செல்லும் வழியில் லட்சுமியின் தோழி புவனா, என்ன லட்சுமி இந்த பக்கம், நேத்து கூட நல்லா இருந்தியே, இப்போ உன் முகம் கொஞ்சம் கோணலா தெரியுது, எப்படியாச்சு லட்சுமி என அதிர்ச்சியாக கேட்டார். தெரியல என சைகை செய்தபடி தனது சேலை முந்தானை கொண்டு தலையில் முக்காடு அணிந்தபடி நகர்ந்தார் லட்சுமி. லட்சுமியை பரிசோதித்த நரம்பியல் டாக்டர், மூளையில இருந்து முகத்துக்கு போற நரம்புல பிரச்சனையாயிருக்கு, இத முகவாதம்னு சொல்லுவாங்க. இது உண்டாக பல காரணங்கள் இருக்கு. ஹெச்எஸ்வி ஒன் அதாவது ஹெர்பீஸ் சிம்ப்ளெக்ஸ்ங்கிற வைரஸால இருக்கலாம். நோய் எதிர்ப்பு சம்பந்தமான பிரச்சனை, இரத்த சோகை குறைபாடுனால, மன அழுத்தத்தினால, அதிக குளிர்னாலன்னு இப்படி பல காரணங்கள் சொல்லலாம். பயப்படாதீங்க, எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன் மூலமா சிகிச்சை பண்ணலாம். இது குணமாக மூணு நாளும் ஆகலாம், மூணு வருஷமும் ஆகலாம். இவ்வளவு நாள் தானு உறுதியா சொல்ல முடியாது என்று கூறினார். சிவஞானம் தம்பதியினர் மருத்துவர் பரிந்துரைத்த மாத்திரைகளை பெற்றுக்கொண்டு வீடு திரும்பினர். அக்கம் பக்கத்து வீட்டு பெண்கள் லட்சுமியிடம், முகமே கோணலா இருக்கு, ஏவல் செய்வன கோளாறா இருக்குமோ என கூறிக்கொண்டே மாந்திரிகம் செய்யும் சிலரின் விலாசத்தையும் சில மருத்துவர்களின் பெயர்களையும் பரிந்துரைத்தார்கள். சிவஞானம் மனைவியிடம், நீ கவலைப்படாத லட்சுமி, என்னோட ஃப்ரெண்டு கிட்ட விசாரிச்சேன். சென்னையில இருக்கிற ஃபேமஸான பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல ஒரு பெரிய டாக்டர் இருக்காராம். நாளைக்கே போலாம், அப்பாயின்மெண்ட் வாங்கியாச்சு என்ன என்று ஆறுதல் கூறினார். உடனே லட்சுமி, என்னங்க நாம கும்பிடுற bangaru அம்மா தாங்க பெரிய மருத்துவச்சி. அடுத்த வாரம் ஆடிப்பூர விழாவுக்கு கஞ்சி வார்க்கவும் பாலபிஷேகம் செய்யவும் குடும்பத்தோட போகணும்னு நினைச்சேன். அந்த Adhiparasakthi அம்மா bangaru தாயி என்னை இப்பவே வர சொல்றா போல, மேல்மருவத்தூருக்கு என்னைய உடனே கூட்டிட்டு போங்க என்றார். கொஞ்சம் பொறுமா, புள்ளைங்க பள்ளிக்கூடத்துல இருந்து வந்துடட்டும், நாம கிளம்பலாம், நாளைக்கு காலையிலேயே மருவத்தூர்ல இருப்போம் என்றார் சிவஞானம். லட்சுமி அடிகளார் நூத்தி எட்டு போற்றி மந்திரங்களும் சக்தி கவசமும் படித்தபடி இருந்தார். மறுநாள் காலை மருவத்தூரில் பாத பூஜையில் ஆன்மீக குரு அருள் திரு bangaru அம்மா அவர்கள் லட்சுமியை பார்த்து, தீச்சட்டி எடு, உனக்கு வந்தத நான் திருப்பிடுறேன் என்று கூறி ஆசி வழங்கினார்கள். மனநிறைவோடு bangaru அம்மாவை வணங்கிவிட்டு லட்சுமி வீடு திரும்பினார். மீண்டும் மேல்மருவத்தூர் சென்று ஆடிப்பூர விழாவை ஒட்டி நடைபெறும் அக்னி சட்டி ஏந்தி வரும் நிகழ்ச்சியில் லட்சுமி கலந்து கொண்டார். bangaru அம்மா அவர்கள் அருளியபடியே தீமைகளை பொசுக்கும் தீச்சட்டியை ஏந்தி வந்ததால் லட்சுமியின் முகவாத பிரச்சனை நீங்கியது. லட்சுமியும் சிவஞானமும் அவர்களது குழந்தைகளும் பெருமகிழ்ச்சி அடைந்தனர். சிவஞானம் குடும்பத்தினர் ஆடிப்பூர விழாவில் கஞ்சி வார்த்து பாலபிடேகத்தில் கலந்து கொண்டு bangaru அம்மாவிற்கு நன்றி செலுத்தி மனநிறைவோடு ஊர் திரும்பினார்கள். சக்திகளே, தீச்சட்டி எடுக்கும் வாய்ப்பு ஆடி Amavasai தினத்திலிருந்து ஆடிப்பூரம் வரை மட்டுமே செய்யக்கூடிய வாய்ப்பு. அது தீமைகளை போக்கி நன்மைகளை கூட்டித் தரவல்லது. ஆடிப்பூர விழாவின் அனைத்து நிகழ்வுகளுமே நமது ஊழ்வினைகளையும் பாவங்களையும் போக்க வல்லது. நம் bangaru அம்மா அவர்கள் அவரவர் கர்ம வினைகளுக்கு ஏற்ப ஆடிப்பூரத் தொண்டு, கஞ்சி வார்த்தல் மற்றும் பாலபிஷேகத்தில் கலந்து கொள்ள செய்து அவர் தம் வினைகளை கழித்து அவர்களது கோரிக்கைகளை அனைத்தையும் நிறைவேற்றித் தருகிறார்கள். வாருங்கள் சக்திகளே, இத்தகைய மகத்துவமும் அற்புதமும் கொண்ட ஆடிப்பூர விழாவில் நாமும் கலந்து கொண்டு குருவருளையும் திருவருளையும் பெற்று வாழ்வில் வளமும் நலமும் பெறுவோம். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.